அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஆத்மீய அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைய அளவில் எல்லா குருவிடமும் மக்கள் சென்று தீட்சை என்ற ஒரு விஷயத்தை மிக தேவைக்காக தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீட்சை என்றால் என்ன? வள்ளல் பெருமான் உரைநடை பகுதியில் தீட்சை என்றால் என்ன சொல்றார்? தீட்சை என்பது குரு சிஷ்யனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே எல்லாரும் கருதி கொண்டிருக்கிறோம். அப்படிதான் பல நாளாக எல்லாரும் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் உண்மையில தீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையில் தீட்சைன்னா என்னன்னு தெரிஞ்சாதான் நமக்கு என்ன விளக்கம் கிடைக்கும் அப்படின்னா, தீட்சையினால் என்ன பலன் சிஷ்யன் பெறான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ தீட்சை என்ன? தீ என்றால் மலம், ஷை என்றால் ஒழித்தல்னு அர்த்தம். தீ என்றால் மலம். மலம்னா என்ன? அழுக்கு அல்லது அஞ்ஞானம்னு பொருள். நாம் சொல்லக்கூடிய, மற்றவர் சொல்லக்கூடிய மல பாக கிடையாது. அழுக்கு அல்லது அறிவில் ஏற்படுகிற மறைப்பு, இதுக்கு பேர் அஞ்ஞானம்னு பேரு. இந்த அஞ்ஞானத்தை ஞானத்தால் நீக்குகின்ற விளக்கத்திற்கு பேரு தீட்சை அல்லது குரு என்று பெயர். அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த முதல் இரவு படுக்கும் வரை நமக்கு வழி நடத்துறது யாரு அப்படின்னா, நம்முடைய மூலப்பிரவாங்கமாக திகழக்கூடிய அறிவு தான் நம்மளை வழி நடத்துது. இந்த அறிவு நமக்கு குருவா இருந்து வழி நடத்துது. இந்த தீட்சை என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் சொல்றாங்க, நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, மந்திர தீட்சை, எந்திர தீட்சை, இப்படி நிறைய தீட்சை முறைகளை சொல்றாங்க. இப்போ இந்தந்த முறையான தீட்சைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆமைக்கு ஒரு தீட்சை நியமம் உண்டு. என்ன அப்படின்னா, முட்டைகளை பொறித்து விட்டு கடற்கரை ஓரத்தில் முட்டைகளை வச்சுட்டு கடலுக்குள்ள போயிடும். போனதுக்கு அப்புறம் தன்னுடைய சிந்தனையாலே அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த முட்டைகளை பொறிக்க வைக்கும். அதே போல மீன் என்ன பண்ணும், தன் பார்வையாலே குஞ்சுகளை பொறிக்க வைக்கும். இதெல்லாம் இயற்கை ஒவ்வொரு வகையான உயிரினங்களுக்கும் தனிப்பட்ட முறையில கொடுத்துருக்கு. இதே விஷயத்தை தான் குருமார்களிடமிருந்து சிஷ்யர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதில் தவறில்லை. ஆனால் தீட்சை என்று சொல்லும் பட்சத்தில் தொட்ட மாத்திரத்தில் moondravathukan என்று சொல்லப்படுகிற பூரண அறிவானது விளக்கமடையும். அப்படி அடைந்தால் மட்டுமே அதுக்கு தீட்சைன்னு பேரு. ஆனா இன்றைய அளவில் அந்த வகையான தீட்சையை பெரும்பாலான மகான்கள் யாருக்கும் கொடுப்பதே இல்லை. உண்மையான தீட்சையை தேடி அலையாதீர்கள். வள்ளல் பெருமான் தீட்சையை நம்ப வேண்டாம் என்று சொல்கிறார். அது மிக ஆணித்தனமான ஒன்று. தீட்சையை நம்ப வேண்டாம். தீட்சை வந்து என்ன அப்படின்னா, அறிவு உங்களுடைய அகத்தில் உள்ள எல்லா விதமான அஞ்ஞானத்தையும் விளக்கிவிடும். தீ என்றால் மலம், ஷை என்றால் ஒழித்தல். அப்ப அஞ்ஞானத்தை ஞானத்தால் விளக்குகின்றார் யார் என்றால் அறிவுதான். அந்த அறிவு நமக்கு அடிப்படையில எல்லா விதமான அஞ்ஞான மலத்தையும் நீக்கிறதுனால அறிவுதான் குரு, அதுதான் ஷை என்று சொல்லப்படுகிற ஒழித்தல் நிலைக்கு உரிய உத்தம குரு என்று பொருள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. தீட்சையை நம்ப வேண்டாம். தீட்சையை தேடி அலைகின்றவர்களா அவங்களுடைய கால விரயம், தீட்சையினால உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உண்மையான குரு சிஷ்யனுக்கு theetchai கொடுத்தா, theetchai கொடுத்த மாத்திரத்தில் moondravathukan என்று சொல்லப்படுகிற ஞான திறவுகோல் போல அவனுக்கு எல்லாம் பட்ட பகல் போல எல்லாமே தெரியும். எதை பார்த்தாலும் அதில் உள்ள எல்லா விதமான ரகசியம் நேர்முகமாக புலப்படும். அப்படி புலப்படாத நீங்க வாங்கக்கூடிய எந்த தீட்சையும் பிரயோஜனப்படாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இதான் உண்மை. நன்றி, வணக்கம்.